ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம இன்றைக்கி விஐடி காலேஜில் வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் எக்ஸாமில் எழுதாமே நீங்கள் அந்த காலேஜில் சேரலாம் அதுக்கு ஒரு சிறந்த வழி MTech Integrated five years course தான் இது வந்து பார்த்தீங்கன்னா பிடெக் எம்டெக் ரெண்டுமே டோட்டலாக சேர்த்து படிக்கிறது அந்த எம்டெக் இன்டகிரேட் கோர்ஸ் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ளஸ் டூவில் வாங்குகிற மார்க் வச்சு உங்களுக்கு நல்ல கோர்ஸ் கிடைக்கும் இதுக்கு வந்து ஃபீஸும் பார்த்தீங்கன்னா பிடெக்கோட கம்பேர் பண்ணுறப்ப கொஞ்சம் ஃபீஸும் கம்மி தான் ஸ்டார்டிங் ஃபஸ்ட்டு கேட்டகரியில் இருந்தால் ஒன் லேக் டுவெண்ட்டி தௌசண்ட் தான் இப்போ நம்ம அந்த எம்டெக் இன்டகிரேட் கோர்ஸ் சேர்கிறதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது அதுக்கப்புறம் இதுக்கு வந்து என்னென்ன ஃபீஸ் டீட்டெயில்ஸ் அதுக்கப்புறம் என்னென்ன சர்டிஃபிகேட் இதில் அப்லோட் பண்ணணும் எவ்வளோ மார்க் வந்து இதில் செலெக்ஷன் ஆகலாம் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம் ஃபஸ்ட் வந்து அப்ளிகேஷன் டீட்டெயில் பார்க்கலாம் நீங்கள் வந்து W W dot VIT dot AC dot in இந்த வெப்சைட்டில் உள்ளே போய் அப்ளிகேஷன் வந்து பிப்ரவரி மூணாந்தேதியிலேருந்து மே பதினஞ்சாந்தேதிக்குள்ளே அப்ளை பண்ணணும் இதோட செலெக்ஷன் லிஸ்ட் வந்து நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி உங்களுக்கு வந்து வரும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுக்கு வந்து செலெக்ஷன் லிஸ்ட்டில் இருக்கவங்களுக்கு கேம்பஸ் இன்டர்வியூ வைப்பாங்க அது வந்து பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அதுக்கு வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே நீங்கள் பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து நீங்கள் வந்து டென்த்து டுவெல்த்து வந்து ஸ்கூலில் படிச்சிருந்தா போதும் இந்தியாவில் படிச்சிருக்கணும் வேலூர் சென்னையில் நீங்கள் செலெக்ஷன் ஆகணும்னா ஜென்ரலாக இருந்தால் செவன்ட்டி பர்சன்ட் எஸ்சி எஸ்டியாக இருந்தால் சிக்ஸ்டி பர்சன்ட் ஆந்திர பிரதேஷ் போபாலில் செலெக்ஷன் ஆகணும்னா ஜென்ரலாக இருந்தால் சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட் எஸ்சி எஸ்டியாக இருந்தால் ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்ட் அதுக்கப்புறம் நீங்கள் என்னென்ன சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணுறன்றதை பற்றி பார்க்கலாம் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பர்த் சர்டிஃபிகேட் அப்புறம் tenth mark sheet twelfth mark sheet அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டுவெல்த்து ஹால் டிக்கெட் இதை உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு ஒரிஜினல் இருந்தால் ஒரிஜினல் அப்லோட் பண்ணலாம் இல்லைன்னா உங்கள்கிட்ட ஜெராக்ஸ் இருந்தால் அதை கூட நீங்கள் அப்லோட் பண்ணலாம் ஏன்னா நீங்கள் இதை அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னால் உங்களுக்கு இதெல்லாம் டுவெல்த்து மார்க் ஷீட்லாம் ஒரிஜினல் வராது அதுக்கோசம் உங்களுடைய டுவெல்த் மார்க் ஷீட் ஜெராக்ஸ் கூட நீங்கள் அப்லோட் பண்ணலாம் அதாவது மார்க் ஷீட் வந்து உங்களுடைய டவுன்லோட் பண்ணியிருப்பீங்க அந்த மார்க் ஷீட்டோட அப்ளை பண்ணலாம் அப்லோட் பண்ணலாம் இப்போ இந்த எம்டெக்கு நம்ம ஃபீஸ் கேட்டகரி பார்க்கலாம் ஃபஸ்ட் கேட்டகரியில் இருந்தீங்கன்னா one lakh twenty thousand second கேட்டகரினா one ninety third கேட்டகரினா two thirty nine fourth கேட்டகரினா two seventy five fifth கேட்டகரினா two ninety five நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு கோர்ஸுக்கும் ஒவ்வொரு ஹையஸ்ட் ஸ்கோர்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் செலெக்ஷன் பண்ணாங்க உங்களுடைய கேட்டகரி எத்தனாவது லெவலில் இருக்குது அதை பற்றி தான் அந்த ஃபீஸ் டீட்டெயில் வரும் லாஸ்ட் இயரில் வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி எயிட் லேக்ஸ் இந்த எம்டெக் இன்டகிரேட் கோர்ஸில் படித்தவங்களுக்கு வந்து ஹையஸ்ட் சேலரி பிளேஸ்மெண்ட்டில் செலெக்ஷன் ஆகியிருக்காங்க ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா நைன் பாயிண்ட் நைன் லேக்ஸ் வந்து இந்த எம்டெக் இன்டகிரேட் கோர்ஸில் படித்தவங்க செலெக்ஷன் ஆகியிருக்காங்க பிடெக் படிச்சுட்டு எம்டெக் படிச்சுட்டு வேலைக்கு போனாவே கொஞ்சம் உங்களுக்கு ஒரு ப்ளஸ் தான் அது ரெண்டையும் சேர்த்து ஒன்றா படிக்கிறப்ப அந்த ப்ளஸ் கண்டிப்பாக இதுலேயும் இருக்குது நீங்கள் ப்ளஸ் டூ முடிச்சுட்டு பல யோசனைகள் இருப்பீங்க. உங்களுக்கு ஒரு வருஷம் வேஸ்ட் ஆகுதுன்னு யோசிக்காமல் இந்த கோர்ஸ் ஜாயின் பண்ணிங்கன்னா, விஐடியில் படித்தா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பிளேஸ்மெண்ட்டுக்கு ஒரு நல்ல ஒரு சான்ஸ் இருக்கும். இதை கண்டிப்பாக எல்லா மாணவர்களும் யூஸ் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கும். உங்களுக்கு யூஸ் இல்லைனாலும் மற்றவங்களுக்கு யூஸ் ஆகும். தொடர்ந்து நம்ம வீடியோக்கு ஆதரவு கொடுங்க. நம்ம காலேஜ் பற்றின நிறையா டீட்டெயில்ஸ் இந்த யூடியூப்பில் ஒளிபரப்பிருக்கோம். ஒவ்வொரு காலேஜோடைய cut off, T N E A counselling cut ஆஃபும் நம்ம ஒளிபரப்பிருக்கோம். தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள். நன்றி, வணக்கம்.